நமக்கு ஏதாவது ஒரு தேவைன்னா கூட நம்மளோட எம்பிஸ் அங்கே போய் கேட்டால் கூட அது நமக்கு நிறைவேறாது. ஏன்னா கம்மியாக இருக்காங்க, மெஜாரிட்டி ஆளுங்க கம்மியாக இருக்காங்க. இப்போ அதை எதிர்க்கிற இப்போ நமக்கு ஒன்று கேட்கும் போது எதிர்க்கிறவங்க அதிகமாகும்போது அப்போ நம்ம பேசுகிறது என்ன ஆகிடும்? டவுனாக தான் போயிடும். அதனால் நமக்கு தேவையான எந்த ஒரு பெனிஃபிட்டையும் நம்ம நமக்காக போகிற எம்பிங்களால் வாங்க முடியாது. இதுதான் மெயின். இப்போ இவங்க பண்ணாங்கன்னா நடக்கிறது அதுதான் நடக்கும். நமக்கு தேவையானதை நம்மளால் எதையும் வாங்க முடியாது.
அது தமிழ்நாட்டில் வந்து இப்போது மத்தியில் ஆள்ற ஆட்சி வந்து இங்கே அந்தளவுக்கு பெருசாக அந்த கட்சி போகலைன்றதான் உண்மை. அது உத அதுவே அவங்களுக்கு பெரிய ஒரு இது இதுதான். ஏன்னா நம்ம கட்சி வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே மட்டும் ஒரு இடத்துக்கு தாமரை மலர முடியலையே அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு இதில் அந்த ஓர வஞ்சனை அதை ஒட்டி தான் வருது. அதுதான் நான் நினைக்கிறேன். மக்கள் இப்போ தமிழ்நாட்டில் வந்து நம்மளுக்கு செல்வாக்கு இல்லை, இப்போ அவங்கக்கிட்ட போய் நம்ம கெஞ்சிக்கிட்டு நிற்கணுமா? ஸோ அவங்கள இல்லாமல் நம்ம முடிவெடுக்கக்கு ஒரு தன்னிச்சையான ஒரு ஒரு இப்போ அந்த அதிகாரம் வேணும் அப்படிங்கிறதுனால தான் அவங்க இந்த முடிவை எடுத்திருப்பாங்களோன்னு தோணுது. அதான்.